சீதாவும் மீனாவும் பேசிக்காம இருக்கிறதுனால மீனாவோட அம்மாவுக்கு திடீர்னு உடம்பு முடியாம போயிடுச்சு. டாக்டர் மீனாவோட அம்மாவுக்கு மனசுல ரொம்ப கஷ்டம் இருக்கு, அதுவும் இல்லாம எதுவும் சாப்பிடாம தூங்காம இருக்கனால லோ பிபி ஆயிருக்கு, ஒன் வீக் கம்ப்ளீட்டா உங்க ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு சீதாவுக்கும் மீனாவுக்கும் ஒண்ணுமே புரியல. மீனா யோசிக்கிறா, நம்ம வீட்டுக்கு கூட்டு போனா அத்தை பேசி பேசி அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு முடியாம ஆக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு மீனா யோசிச்சுட்டு இருக்கா. மீனா யோசிச்சுட்டு இருக்கும்போது சீதா அவங்க அம்மா கிட்ட, அம்மா நீ பேசாம எங்க வீட்டுக்கு வந்துடும்மா, எங்க வீட்டுல உனக்கு நல்ல மரியாதையும் கிடைக்கும், பாசமா பாத்துக்க ஆளுங்களும் இருக்காங்கம்மா, மரியாதை இல்லாத வீட்டுக்கு நீ போக வேணாமான்னு சொல்லிட்டு மீனாவை குத்தி காட்டுற மாதிரி சீதா பேசுறா. முத்து கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்துட்டு, அத்தா நீங்க பேசாம சீதா வீட்டுக்கே போயிருங்க அத்தா, சீதா சொல்றதுதான் சரி, எங்க வீட்டுல வந்து உங்களுக்கு மரியாதை இருக்காது, நீங்க அங்க போய் இருங்க அத்தை, மீனா வந்து உங்களுக்கு அப்பப்ப பாத்துக்குவா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றா. முத்து சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்ல இருந்து கிளம்புன உடனே சீதாவை அவங்க ஹாஸ்பிட்டலோட மேனேஜர் அஞ்சு லட்சம் கேஷ் கொடுத்து இதை போயிட்டு பேங்க்ல கட்டிட்டு வர சொல்றாரு. சீதா கேஷ் எடுத்துட்டு ஆட்டோல போகும்போது ராங் ரூட்ல வந்த ஒரு மூணு ரவுடி பசங்க ஆட்டோல இருந்து இடிச்சிட்டாங்க. ஆட்டோக்காரர்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கும்போது சீதா அங்க வந்து, ஆனா டைம் ஆச்சு, நான் பேங்க் வர க்ளோஸ் பண்ணிடுவாங்க, கேஷ் வேற டெபாசிட் பண்ணு சொல்லிட்டு சீதா சொல்றான். இதை பார்த்து அந்த ரவுடி பசங்க, ஓ பேக்ல நீ காசு வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சீதா அடிச்சு போட்டு அந்த பேக்கை பிடிக்கிட்டு ஓடிடுறாங்க. அந்த இடத்துல திடீர்னு வந்த அருண் என்னாச்சு சீதான்னு கேட்கும்போது, இது மாதிரி ஹாஸ்பிட்டல்ல காசு கட்ட சொன்னாங்க, ரவுடி பசங்க வந்து பேக்கை பிடிங்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்றாரு. அப்போ அருண் யோசிச்சு பார்த்துட்டு, எனக்கு இப்பதான் சீதா எல்லாம் புரியுது, முத்து கிட்ட நம்ம அம்மாவை விட மாட்டோம்னு சொன்னல, அந்த கோவத்தால முத்து தான் வந்து ஆளை ஏற்பாடு பண்ணி காசை வந்து அடிச்சுட்டு போக வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி அருண் சீதான்னு சொல்றாரு. அதை கேட்டு சீதாக்கும் கோவம் வருது. கண்டிப்பா இது அவரோட வேலைதான் சொல்லிட்டு சீதாவும் நினைக்கிறா. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு நாளை ப்ரோமோல பார்க்கலாம்.